திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 67, மதுரைக் காண்டம், திருமணப் படலம் பகுதி 5. மதுரை மாநகர் மக்கள் மிக ஆர்வமாக ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் திருமணம் நடைபெறுவதை ஒட்டி மதுரை நகரையும் தங்கள் வீடுகளையும் அலங்கரிக்கின்றார்கள். வீட்டுக்கு சங்கு சாந்தினால் புது வர்ணம் தீட்டுகின்றார்கள். சித்திரங்களையெல்லாம் வரிசையாக அமைக்கின்றார்கள். வீட்டுத் திண்ணைகளின் வெளிப்புறங்களில் குங்கும குழம்புகளை பூசுகின்றார்கள். அந்த திண்ணைகளில் முளைத்து வருகின்ற பாலிகைகளை இட்டு வளர்க்கின்றார்கள். நீர் நிறைந்த தங்கத்தாலான பூர்ண கும்பங்களையும் வரிசைப்பட அமைக்கின்றார்கள். தோரணங்களை வாசலில் கட்டுகின்றார்கள். அகன்ற பெரிய அழகிய வீதிகள் எங்கும் நெடிய நடைப்பந்தல்களை போடுகின்றார்கள். பாளைகள் நிறைந்த பாக்கு மரங்களையும் சுவை முதிர்ந்த கரும்புகளையும் பழுத்த குலைகளை உடைய வாழை மரங்களையும் வரிசைப்பட கட்டுகின்றார்கள். சூரியன் முதலான கோள்களெல்லாம் குடிவந்திருப்பது போல கண்ணாடிகளை கோர்த்து வரிசைப்பட கட்டுகின்றார்கள். மேலே கொடிகள் வரிசையாக சூரியனின் குதிரைகளை தொடும்படி வைக்கின்றார்கள். மலர்களோடு குளிர்ந்த பனி நீரை சிந்துகின்றார்கள். பொறிகளோடு பொன் நிறம் அமைந்த கந்தப்பொடிகளை வாரி இறைக்கின்றார்கள். பாவைகள் ஏந்தும் தீபங்களை வரிசைப்பட வைக்கின்றார்கள். புதிய மலர் மாலைகளை பந்தல்களில் தொங்க கட்டுகின்றார்கள். இது கடைவீதியோ என்று எல்லோரும் சந்தேகப்படும்படி அழகிய வீதிகளெங்கும் இரத்தின கோவைகளையும் மரகதத்தால் ஆன மாலைகளையும் கோவையாக அமைத்த முத்து ஆரங்களையும் தொங்கும்படி கட்டுகின்றார்கள். யானைகளுக்கு சிந்தூரம் அணிவிக்கின்றார்கள். தீ போன்று விளங்குகின்ற இரத்தினங்கள் பதித்த பட்டங்களை யானைக்கு கட்டுகின்றார்கள். கடுநடை உடைய குதிரைகளுக்கு கழுத்து அணிகளையும் கால் அணிகளையும் சேணம் முதலானவைகளையும் அணிவிக்கின்றார்கள். பிரகாசிக்கின்ற தேர்களுக்கு குதிரைகளை பூட்டுகின்றார்கள். இரத்ன மாலைகளோடு சாமரைகளையும் தொங்க கட்டுகின்றார்கள். நல்ல தங்கத்தட்டுகளில் நன்மை உடைய நவரத்ன தீபங்களை வைக்கின்றார்கள். பழைய ஆபரணங்களையெல்லாம் நீக்கிவிட்டு புதிய ஆபரணங்களை தரித்து கொள்கின்றார்கள். குழைக்கும் பனி நீர் சேர்ந்த குங்கும குழம்பை தம் உடலெங்கும் பூசிக்கொள்கின்றார்கள்.
மகளிர் பெண்கள் எல்லாம் வேல் போன்ற கண்களில் மை எழுதுகின்றார்கள். பாதங்களில் செம்பஞ்சு குழம்புகளை பூசுகின்றார்கள். அந்த பாதங்களில் சிலம்புகளை அணிகின்றார்கள். மதுவை உண்டவர்கள் தள்ளாடுவது போன்று இடையானது தள்ளாடுவதினால் வருந்துவார்கள். கொஞ்சுகின்ற மொழிகளை கேட்பவர்களுக்கு முப்பழம் போல மதுரிக்கும்படி வசனிப்பார்கள். கூட்டமாகச் சேர்ந்து குரவை பாட்டுக்கள் பாடுவார்கள். பாடல் பாடுகின்ற பெண்கள் விரலியர் என்று அழைக்கப்படுவார்கள். அந்த பாடல் பெண்கள் வீணையின் நரம்பில் எழுந்த இசையோடு தங்கள் பாணர்களோடு கின்னர மிதுன பக்ஷிகள் போல சென்று தடாதகை பிராட்டியாரை வணங்கி சிறப்புடன் விவாக நடக்கும் களிப்பினால் இனிய இசையை உடைய யாழ் வாசித்து கொண்டு பாடுகின்றார்கள். அப்பொழுது கொடுக்கும் பொருட்களை வஸ்திரம் விரித்து வாங்கி கொண்டு தலையின் மேலே வைத்து கொண்டு கூத்தாடுகின்றார்கள். அரச மாதர்களும் பிராமண ஸ்திரீகளும் வந்து தடாதகை பிராட்டியாரின் தாயாகிய காஞ்சனமாலையை கண்டு சோபனம் வினவுகின்றார்கள். தடாதகை பிராட்டியின் கல்யாண கோலத்தை நோக்குகின்றார்கள். வருபவர்கள் எல்லோரும் தடாதகை பிராட்டியின் ஏவலாளிகள் வீசுகின்ற மயிர்ச்சாந்தினாலும் பச்சை கற்பூர வாசனை சேர்த்த மென்மையாகிய பொன் நிறமுள்ள நரிய கலப்புகள் கூடிய சந்தன குழம்புகளினாலும் தங்கள் சரீரம் முழுவதும் மறையத்தக்க வளப்பத்தோடு செல்கின்றார்கள். கங்கா நதி தீர்த்தமும் சரஸ்வதி நதி தீர்த்தமும் யமுனா நதி தீர்த்தமும் காவிரி நதி தீர்த்தமும் பலவாகிய இடங்களிலிருந்தும் அழகிய பொன்னினால் செய்யப்பட்ட குடங்களின் உள்ளே இருப்பவைகளாக வரிசை வரிசையாக குடங்களை நிரப்பி வைக்கின்றார்கள். அந்த குடங்களின் மேல் வஸ்திரங்களை விரித்து வைத்து இதழ்கள் விரிந்த பூமாலைகளை அணிவிக்கின்றார்கள். மதுரை நகரில் இருக்கின்ற அவரவர்கள் வீடுகள் தோறும் தங்கள் வீடுகளில் திருமணம் வந்துவிட்டது என்று ஆரவாரம் செய்கின்றார்கள். இத்திருமணம் தங்கள் வீட்டு திருமணம் என்று மகிழ்ச்சி கொள்கின்றார்கள். வேத உணர்ச்சியில் நிறைந்த உயர்ந்த அந்தணர்கள் குறைவின்றி உண்பதற்காக அறுசுவை அமைந்த கறிகளையும் அன்னங்களையும் சமைக்கின்றார்கள். சமைக்கும் தொழிலை செய்பவர்கள். எம்பெருமான் எம்பெருமாட்டியின் திருமணத்தில் கலந்து கொள்வதற்காக வருகின்ற யதிகளை எதிர் சென்று அழைத்து வணங்குகின்றார்கள். நால்வகை ஆசிரமங்களில் யதி ஆசிரமம் மிக மேம்பாடு உள்ளது. எனவே அவர்கள் யாவராலும் வணங்கப்படுபவர்கள். அத்தகைய யதிகள் மதுரை நகருக்கு எழுந்தருளும் போது அவர்களையெல்லாம் சென்று வணங்கி அழைத்து வருகின்றார்கள் மதுரை மக்கள். இனி சிவபெருமான் அடியவர்கள் பல்வேறு நாடுகளிலிருந்தும் மதுரை நகருக்கு எழுந்தருளுகின்றார்கள். சிவன் அடியார்கள் நான்கு வகை ஆசிரமங்களையும் சந்திராயனம் முதலிய விரதங்களையும் யமம் நியமம் முதலான யோகங்களையும் பசு பாச ஞானங்களையும் கடந்து சரியை கிரியாயோகங்களில் சரிப்பவர்களாகவும் பதிஞானச் செல்வர்களாகவும் திருவேடத்தவர்களுமாகவும் திருத்தோற்றம் தருபவர்கள். அத்தகைய சிவன் அடியார்கள் சிவபெருமான் என்றே வழிபட வேண்டும் என்று சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அத்தகைய சிவபெருமான் அடியவர்களை எதிர்கொண்டு அவர்களுக்கு விதிமுறைப்படி ஆகம விதிப்படி பூஜனை செய்கின்றார்கள். இது மாகேஸ்வர பூஜை என்று சைவ சாஸ்திரங்களிலே சொல்லப்படும். இவ்வாறு திருமணத்திற்காக நகரையெல்லாம் அலங்கரிக்கின்றார்கள். இத்திருமணத்துக்குரிய மணவாளனோ ஒப்பில்லாதவர். தடாதகை பிராட்டியாரும் அதே போன்று ஒப்பில்லாதவர். அதே போன்று மதுரை நகரை அலங்கரிக்கின்ற அந்த முறைமை நகரத்தின் அலங்கார பொலிவுக்கு வேறு எந்த நகரத்தின் அலங்கார பொலிவையும் ஒப்பு சொல்ல முடியாதபடி செய்கின்றார்கள். திருமணமோ ஒப்பற்ற திருமணம். திருமணத்தில் மணவாளனோ மணவாட்டியோ ஒப்பில்லாதவர்கள். எனவே அதற்கு ஏற்றபடி ஒப்பில்லாத மதுரை நகரத்தையும் ஒப்பில்லாதபடி அலங்காரம் செய்கின்றார்கள். இனி தடாதகை பிராட்டியாருடைய சுற்றத்தார்கள் திருக்கல்யாண மண்டபத்தை அலங்கரிக்கும் முறைமையை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் எடுத்து அருளுகின்றார் நமக்கு. திருக்கல்யாண மண்டபத்தின் முன்பு நெடிய பெரிய தேர்களையெல்லாம் நாட்டுகின்றார்கள். அவைகள் எப்படி காட்சி தருகின்றன என்றால், சந்திர வம்சத்தில் திரு அவதாரம் செய்தருளிய தடாதகை பிராட்டியார் தேவேந்திரனோடு போர் செய்து வெற்றி கொண்ட நாளில் அங்கிருந்து கொண்டு வந்த விமானங்கள் போன்று இந்த தேர்கள் காட்சி கொடுக்கின்றன. மலையரசனான மலையத்வஜ பாண்டியனார் திருமகளாரை காண்பதற்காக தெய்வத்தன்மை உடைய மலைகளெல்லாம் இங்கே வந்து சேர்ந்திருப்பது போன்று தேர்களையெல்லாம் வரிசை வரிசையாக அமைக்கின்றார்கள். திருக்கல்யாண மண்டபத்தை எப்படி அமைக்கின்றார்கள்? அந்த திருக்கல்யாண மண்டபம் அதன் இருபுறமும் 7 உறுப்புகளாலும் உயர்ந்த யானைகள் இருக்கின்றன. அரச யானையை குறிப்பிடும் பொழுது ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் ஏழ் உயர் களிறு, 7 முழம் உயர்ந்த அரச யானைகள் என்று குறிப்பிடுகின்றார். திவாகர நிகண்டு அரச யானைக்குரிய லட்சணத்தை கூறுகின்றது. காலோர் நான்கும் தனிக்கையும் கோசமும் என்று ஆரம்பிக்கின்றது அந்த சூத்திரம். அதன்படி அரச யானைகள் என்பவை 4 கால்கள், ஒரு துதிக்கை, ஒரு கோசம், வால் ஆகிய 7 உறுப்புகளும் நிலத்தில் தோய்வனவாய், காலில் நகம், பாலும் சங்கும் போல வெண்ணிறமாய், 4 கால்கள், துதிக்கை, வால், இரு தந்தங்கள் ஆகிய 8 உறுப்பும் கொல்ல வல்லனவாய், 7 முழ உயர்ச்சியும் 9 முழ நீட்சியும் 13 முழ சுற்றளவும் உடையதாக, சிறிய கண்களும் செம்புள்ளி உடையதுமாக, முற்பக்கம் உயர்ந்து பிற்பக்கம் தாழ்ந்த பட்டத்து யானை என்பது நிகண்டு கூறுகின்ற இலக்கணம், அரச யானையின் லட்சணம். அத்தகைய அரச யானைகள் இருபுறமும் இருக்க அந்த திருக்கல்யாண மண்டபம் அது இரண்டு பக்கங்களும் பளிங்கினால் செய்யப்பட்ட தங்கத்தால் ஆன படிகளை உடையதாக இருக்கின்றது. திருக்கல்யாண மண்டபத்தின் சுவர்கள் பல்வேறு மணிகளினால் ஆக்கப்பட்டதாக இருக்கின்றது. நல்ல ஜோதியை விரிக்கும் நீல மணிகளால் சிங்கங்களை வரிசையாக செய்து வைத்து நின்ற மணிகள் பதிக்கப்பட்ட திண்ணையை உடையதாக இருக்கின்றது. ஸ்படிகத்தினால் செய்யப்பட்டதாக இருக்கின்றது. அந்த ஸ்படிகம் அது சமீபத்தில் வந்து நின்றவர்களினுடைய சாயலை நன்றாக வெளிப்படுத்தி தோற்றுகின்ற சித்திரப்பாவை போல பிரகாசிக்கின்ற பளிங்கினால் ஸ்படிகத்தினால் செய்யப்பட்டு ஒளி வீசிக் கொண்டிருக்கின்றது. அதன் மத்தியில் மரகத ரத்தினத்தினால் செய்யப்பட்ட ஜன்னல்களை உடையதாக இருக்கின்றது. பல பல வடிவங்களாக செய்து அமைத்த 1000 பவழத் தூண்களை உடையதாக இருக்கின்றது. அதற்கும் மேல் இந்திரநீலக்கல் அதனால் வடிவமையச் செய்து அமைத்த போதிகைகளை உடையதாக இருக்கின்றது. பொன்னால் செய்த அழகுமிக்க உத்தரங்களை மேலே உடையதாக இருக்கின்றது. இருளை ஓட்டும் சிவந்த மாணிக்கங்களால் செய்த துலாங்களை உடையதாக இருக்கின்றது. அமுதம் நிறைந்த சரீரத்தை உடைய குளிர்ந்த சந்திரனது கிரணங்கள் உருக்குகின்ற சந்திரகாந்த கல்லால் செய்த வேள்வி மண்டபம் இருக்கின்றது. இவ்வாறு திருக்கல்யாண மண்டபத்தை அமைக்கின்றார்கள். முத்தினால் பாளைகள் அமைத்து மரகதத்தினால் பச்சை இலைகளையும் பவளக்கொத்தினால் இனிய பழங்களையும் வெள்ளியினால் கொழுவிய தூறுகளையும் செய்து அமைத்த கமுகுகள், அதாவது பாக்கு மரங்கள், பவளக்கொத்தினால் தொங்குகின்ற பூக்களோடு சிவந்த பொன்னால் பழுத்த குலைகளை தொங்கவிட்டும் பொன்னால் தண்டு செய்து அமைத்ததுமான வாழை மரங்கள், பச்சை ஒளியை உடைய மரகதத்தினால் நீண்ட இலைகளை அமைத்த வாழைகள், இவைகளை அத்திருக்கல்யாண மண்டபத்தில் வரிசைப்பட கட்டினார்கள். எனவே சாதாரண பாக்கு மரங்களோ வாழை மரங்களோ அல்ல, இவை அத்தனையும் மேலே சொன்ன அரிய மணிகளால் ஆக்கப்பட்ட வாழை பாக்கு மரங்களை அலங்காரத்திற்காக திருக்கல்யாண மண்டபத்தில் வரிசை வரிசையாக கட்டுகின்றார்கள். இனி பூந்தோட்டங்களை அமைக்கின்றார்கள். அதிலே சிறு சண்பகமும் குறுக்கத்தியும் சண்பகமும் பாதிரியும் மற்றுமுள்ள மரங்களும் திருமண மண்டபத்தை சூழ பக்திபட வளர்த்து அதிலே வண்டுகள் வாய் திறந்து இசை பாடவும் மலர்கள் இனிய தேன் துளி சிந்தவும் இளந்தென்றலானது இந்த பூந்தோட்டங்களின் உள்ளே உலாவி மலர்களிலே சென்று ஆராய்ந்து மலர்களில் இருக்கின்ற நறுமணங்களை கொள்ளை கொண்டு ஜன்னல்கள் தோறும் தவழ்ந்து செல்கின்ற இளந்தென்றல் தித்திக்கும் தேன் துளிகளை சிந்தும்படி பூந்தோட்டங்களை அமைக்கின்றார்கள். யாகசாலைகளையும் வேதிகைகளையும் ஹோமகுண்டங்களையும் ஹோமகுண்டத்தின் வரம்புகளோடு தொன்று தொட்டு உள்ள சிவாகம விதியின்படி வகுக்கின்றார்கள், அமைக்கின்றார்கள். கண்ணாடியும் ரிஷபமும் விளங்கும் தீபமும் ஸ்ரீவத்சமும் மிக்க கிரணங்களை உடைய சாமரமும் சங்கும் ஸ்வஸ்திகமும் நிறைகுடமும் என்று சொல்லப்பட்ட அஷ்டமங்கலங்களையும் நன்றாக செய்து அமைக்கின்றார்கள். வாசம் மிக்க சந்தனத்தோடு குங்கும மலரையும் மிருக மதத்தையும் கலந்து பனிநீரில் கரைத்து ஒன்றுபட குழம்பு ஆக்கி தரை முழுவதையும் மெழுகுகின்றார்கள். வானத்தில் இருக்கின்ற சூரிய மண்டலம் வெட்கப்படும்படி நன்கு ஒளி வீசுகின்ற சர்ப்பங்களின் பெரிய ரத்தினங்களால் ஆகிய தீபங்களை இரண்டு கைகளிலும் பதுமைகள் எடுத்து ஏந்தி நிற்கும்படி அமைக்கின்றார்கள். கூட்டம் கொண்ட நட்சத்திரங்கள் உதயம் செய்தது போல நவமணிகளை இடையிடையே கோவை செய்து அமைத்த கம்பளங்களை மேலே விரித்து கட்டுகின்றார்கள். சிவந்த பொன்னால் ஆகிய திருக்கல்யாண மண்டபத்தின் முன்னர் ஆகாயத்தை அளாவிய பந்தல் 8 திசைகளையும் விழுங்கும்படி அமைக்கின்றார்கள். அழகிய பொன்னால் செய்த வட்டமாகிய பாலிகையில் முளைகளை தெளித்து பிரம்மன் முதலிய தேவர்களுக்குத் தக்க பொன்னாலாகிய கம்பளத்தை மேலே விரித்து அதன் உள்ளே தகுந்த ஆசனங்களையெல்லாம் அமைத்து தும்பை மாலை அணிந்த ஜட்டாமுடியை உடைய சிவபெருமானின் அடியவர்களுக்கு ஆசனங்களை சுற்றி அமைக்கின்றார்கள். அதன் மத்தியிலே கற்பக விருட்சம் தந்த வைரத்தால் செய்த ஒளி பொருந்திய சிங்கத்தின் பிடரியில் பொருந்தும்படி பொன்னால் குறடு எழுப்பி ஒளி வீசும் பவளத்தால் சதுரமாக குடம் செய்து அமைத்த கழுத்தை உடைய தூண்களை நிறுத்தி ஒளி வீசும் பளிங்கால் அமைத்த உத்தரங்களையும் பவளங்களால் செய்த கொடுங்கைகளையும் பரப்பி இவ்வாறு மேல் நிலம் மூன்றும் அழகாக அமைக்கும்படி செய்து சில்ப சாஸ்திரத்தின் வழி பல ரத்தினங்களால் விமானத்தை விளங்கச் செய்து அந்த விமானத்தின் கீழே இறைவனாரும் இறைவியாரும் வீற்றிருந்து அருளுவதற்கு ஆசனம் அமைக்கின்றார்கள். நவரத்தினங்கள் பதித்த தங்கத்தால் ஆன ஆசனத்தை அமைக்கின்றார்கள். அதற்கு வேதங்களின் 6 அங்கங்களே கால்களாக அமைகின்றன. அந்த ஆசனத்திற்கு பிரணவமே அழகிய பொற்பீடமாக அமைகின்றது. 4 வேதங்களே முத்துக்களால் தொடுத்து அமைந்த அசைகின்ற வடங்களாக அமைய அந்த பொன்னாலான ஆசனங்களை செய்து அமைத்தார்கள். இந்திரன் திரையாக கொடுத்த கற்பக விருட்சம் நல்ல பீதாம்பரங்கள், ஆபரணங்கள் முதலான பல பொருட்களை கொடுக்கின்றது. தெய்வப் பசுவான காமதேனு அது சுரந்து பெறுதற்கரிய அமுதம், அறுசுவை அமைந்த ஐவகை உணவுகள் முதலான மிகுந்த நல்ல உணவுகளை கொடுக்கின்றது. பல பல பொருட்களை சிந்தாமணி கொடுக்கின்றது. இந்திரனினுடைய பொன்னுலகமும் வெட்கப்படும்படி மிக பொலிவோடு விளங்குகின்றது நகரம். பாண்டிய மரபுக்கு ஓர் கிரீடமாய் விளங்கும் மலையத்வஜ பாண்டியனாரின் திருப்புத்திரியாகிய பிராட்டியார் திருமணச் செய்தி எழுதப்பட்ட திருமுகத்தை கடிதத்தை பாண்டிய நாட்டு தூதுவர்கள் பல்வேறு அரசர்களுக்கு கொண்டு சென்று கொடுக்கின்றார்கள். அந்த திருமண ஓலையை அரசர்கள் எல்லோரும் எதிர்கொண்டு வரவேற்று தொழுது வணங்கி அந்த திருமண ஓலையை தம் கையில் வாங்கி தங்களது கிரீடத்தின் மேலே சூட்டிக்கொண்டு அத்திருமுகத்தில் வரைந்த திருமண வாசகத்தை கேட்டு அத்திருமணச் செய்தியை கொண்டு வந்தவர்களுக்கு நல்ல ஆபரணங்கள் வஸ்திரங்களையெல்லாம் கொடுத்து மனவேகத்தை விட விரைவாக மதுரை மாநகருக்கு புறப்பட்டு வருகின்றார்கள். பல்வேறு தேசத்து அரசர்களும் கொங்கு நாட்டினர், சிங்கள நாட்டினர், பல்லவ நாட்டினர், வில்லவ நாட்டினர், கோச்சல நாட்டினர், பாஞ்சால நாட்டினர், வங்க நாட்டினர், சோனக தேசத்தவர்கள், சீன தேசத்தவர்கள், சாளுவ தேசத்தவர்கள், மாளவ தேசத்தவர்கள், காம்போஜ தேசத்தவர்கள், அங்க தேசத்தவர்கள், மாகத தேசத்தவர்கள், ஆரிய தேசத்தவர்கள், நேரிய தேசத்தவர்கள், அவந்தி தேசத்தவர்கள், வைதர்ப்ப தேசத்தவர்கள், கங்கா தேசத்தவர்கள், கொங்கண தேசத்தவர்கள், விராட தேசத்தவர்கள், மராட தேசத்தவர்கள், கர்நாடக தேசத்தவர்கள், குரு தேசத்தவர்கள், கலிங்க தேசத்தவர்கள், சாவக தேசத்தவர்கள், கூவிள தேசத்தவர்கள், ஓட்டிய தேசத்தவர்கள், கடார தேசத்தவர்கள், காந்தார தேசத்தவர்கள், குலிங்க தேசத்தவர்கள், கேய தேசத்தவர்கள், விதேக தேசத்தவர்கள், பௌரவ தேசத்தவர்கள், கொல்ல தேசத்தவர்கள், கல்யாண தேசத்தவர்கள், தெலுங்கு தேசத்தவர்கள், கூர்ச்சர தேசத்தவர்கள், மத்ஸ்ய தேசத்தவர்கள், மிலேச்ச தேசத்தவர்கள், செஞ்சை தேசத்தவர்கள் முதலான அரசர்கள் எல்லோரும் இந்த நில உலகம் அதிரும்படி அவரவர்கள் தேசத்திலிருந்து புறப்பட்டு வருகின்றார்கள்.
இத்தகைய பல தேசத்து அரசர்களும் தங்களது சேனைகளோடு நெருங்கி ஆர்ப்பரித்து வரிசை வரிசையாக வர பூமாதேவியின் முதுகு முறிந்து விடும்படி பரந்த சேனைகளை நடத்தி கொண்டு வருகின்றார்கள். அதோடு தங்கள் தங்கள் நாட்டில் உள்ள பலவகை சிறப்பான பொருட்களையும் எடுத்துக்கொண்டு மதுரை நகருக்கு வந்து சேருகின்றார்கள். வந்த அரசர்களின் செய்தியை வாயில் காப்பாளர்கள் தடாதகை பிராட்டியாருக்கு சென்று விண்ணப்பிக்க அவர்களையெல்லாம் உள்ளே வரவிடுங்கள் என்று எம்பெருமாட்டி கட்டளையிட அதனை ஏற்றுக்கொண்டு அந்த எல்லா தேசத்து அரசர்களும் எம்பெருமாட்டிக்கு அருகில் சென்று எம்பெருமாட்டியை வணங்குகின்றார்கள். அழகிய ஒளி நிறைந்த சிங்கங்களின் பிடரியின் மேல் உள்ள சிங்காசனத்தின் மேலே தருமம் தழைத்து அருள் கனிந்து விளங்கும் அன்பாகிய வாசனை உடைய அன்றலர்ந்த மலர்களை உடைய பூங்கொம்பு போன்ற தடாதகை பிராட்டியாரை வந்த அரசர்கள் எல்லோரும் தங்கள் கண்கள் களிப்புற தரிசித்து தங்களது மகுடங்களில் அணிந்த மாலைகள் நிலத்தில் விழும்படி தண்டாகாரமாக விழுந்து வணங்கி அப்பெருமாட்டி திருவருள் செய்ய தத்தமக்கு அமைக்கப்பட்ட மாளிகைக்குச் சென்று சேர்ந்தார்கள். எம்பெருமாட்டி சிம்ஹாசனத்தில் வீற்றிருப்பதை ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். அறந்தழைத்து அருள் பழுத்து ஓங்கும் கந்த நாண்மலர் கொம்பு என்று எம்பெருமாட்டியை வர்ணிக்கின்றார். உயிர்களின் பொருட்டு அறம் வளர்க்கின்றாள் தேவி. அவற்றின் மேல் அருளும் அன்பும் முன்னரே இருக்கின்றன. மனுநூல் வழி செங்கோல் செலுத்துகின்றார். குடிமக்களுக்கு எளிமையானவராக எளிவந்த பிராட்டியாக இருக்கின்றார். முகமலர்ச்சி உடையவராக இருக்கின்றார். இவையெல்லாம் விளங்கும்படி அறந்தழைத்து அருள் பழுத்து ஓங்கும் கந்தனான்மலர் கொம்பு என்று அறத்தை தளிர்களாகவும் அருளை பழங்களாகவும் உருவகம் செய்து அறமாகிய தளிர்களும் அருளாகிய பழங்களும் இருக்கின்ற பூங்கொம்பு போன்று தடாதகை பிராட்டியார் திருத்தோற்றம் என்று வர்ணிக்கின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.